அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹி வகஃபா வஸ்ஸலாமு அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா, அம்மா பாத். கண்ணியமிக்க சகோதரர்களே, நேற்று சதக்கா சம்பந்தமாக சில விஷயங்களை நான் இந்த குழுமத்தில் ஞாபகப்படுத்தியிருந்தேன். சதக்கா என்பது மிகப்பெரிய உயர்ந்த அமல். ஹதீஸில் நிறைய ஹதீஸ்கள் சதக்கா சம்பந்தமாக பல்வேறு விதமான விதத்தில் சதக்காவுடைய கூலியையும் அதனுடைய நன்மையையும் தெளிவுபடுத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறார்கள். அந்த ஹதீஸில் கேட்கும் பொழுது மோமின்களுடைய உள்ளங்கள் குளிர்ந்துவிடும், கண்களில் குளிர்ச்சி ஏற்படும். அப்படியான நிறைய சிறப்புகள் சதக்காவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று Quran உடைய ஆயத்துக்கள்லையும் அல்லாஹு தஆலா சதக்கா சம்பந்தமாக நிறைய சிறப்புகள் எல்லாம் சொல்லியிருக்கின்றான். அப்படியான ஹதீஸில் ஒன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சதக்கா அஃதலுல் அமால் வஹப்புஹா இலல்லாஹி அஸ்ஸ வஜல், அஃதலுல் அமால் அஹப்புல் அமால் இலல்லாஹி அஸ்ஸ வஜல், அமல்களில் ஆக சிறந்தது, அதே மாதிரி அல்லாஹுக்கு விருப்பமான உயர்ந்த ஒரு அமல் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சதக்காவை பற்றி சொல்லியிருக்கின்றார்கள். ஹதரத் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவித்த ஒரு ஹதீஸ் ஒன்று இருக்குது. அதில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, வஇன்ன அஹப்பல் அமாலி இலல்லாஹி சுரூருன் துத்ஹிலுஹு அலா முஃமின். அல்லாஹுக்கு மிக விருப்பமான அமல்களில் ஒன்றுதான் ஒரு சந்தோஷம் உண்டு. அதை நீங்கள் ஒரு முஃமினுடைய உள்ளத்தில் நுழைவிக்கின்றீர்கள், அப்படின்னா உள்ளத்தை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு செயலை செய்கின்றீர்கள். அந்த செயல் சதக்காக இருக்கலாம், உதவியாக இருக்கலாம், அது அல்லாஹுக்கு மிக விருப்பமான அமல். அதே மாதிரி தக்ஷிஃபு அன்ஹு குர்பன் அவு தக்தி அன்ஹு தெய்னன் அவு தத்ருது அன்ஹு ஜூ அன். நீங்கள் ஒரு முஃமினுடைய உள்ளத்தில் சந்தோஷத்தை உண்டாக்குறீங்க, அவருடைய ஒரு கஷ்டத்தை நீக்கி வைக்கிறீங்க, அல்லது அவருடைய கடனை நிறைவேற்றி வைக்கின்றீர்கள், அல்லது அவருடைய ஒரு பசியை விரட்டுகின்றீர்கள். அப்படின்னா பசி நீங்கிறதுக்கு உணவளிக்கிறீங்க, தாகம் தீர உணவளிக்க பானத்தை கொடுக்குறீங்க, தண்ணீரை கொடுக்குறீங்க, இல்லாட்டி ஆடையை அணிவிக்கின்றீங்க. இது மாதிரி எல்லா அமல்களும் அவருடைய உள்ளத்தை சந்தோஷப்படுத்தக்கூடிய அமல்கள் நீங்கள் செய்வீங்கன்றா இது அஹபுல் அமால் இலல்லாஹி அஸ்ஸவஜல், அல்லாஹுக்கும் மிக விருப்பமான அமல் என்று சொன்னாங்க. இது பைஹக்கி போன்ற கிதாபுகளை பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அது இல்லாமல் சதக்காவுடைய சிறப்புகள் உள்ளதான் ஜிஹாதை பற்றி, அல்லாவுடைய பாதையில் போராடுறது, அல்லாவுடைய பாதையில் பாடுபடுறது சம்பந்தமாக சொல்லப்பட்ட இடங்களில் சதக்கா அதை காசு பணத்தை முற்படுத்தி எல்லாம் சொல்கின்றான். வஜாஹிது பியம்வாலிக்கும் வ அன்ஃபுசிக்கும், உங்களுடைய உடலை பொருள்களை கொண்டு உடலை கொண்டு. முதல்ல பொருள் அல்லாஹ் சொல்லலாம், பிறகு உடம்பை அல்லாஹ் சொல்கின்றான். அப்போ அங்கேயும் அல்லாஹு தாலா பொருளை முற்படுத்துகின்றான். சதக்கா பில் அமால் பில் அம்வால், இது அல்லாஹுக்கு விருப்பமானது. அதை முற்படுத்தி அல்லாஹ் பல இடங்களில் சொல்லுகின்றான். எங்கெல்லாம் ஜிஹாத் பற்றி சொல்லுகின்றான், அங்கே ஜிஹாத் பின் நஃப்ஸை ரெண்டாவது தான் சொல்கிறான். ஜிஹாத் பில் அம்வாலை முதல் படுத்தி அல்லாஹ் சொல்லுகின்றான். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட சொல்லியிருக்கிறாங்க, ஜாஹிதுல் முஷ்ரிக்கீன் நபி அம்வாலிக்கும் வ அன்ஃபுசிக்கும் வ அல்சினத்திக்கும். அபூ தாவூத் ரிவாயத்தில் வருது, முஷ்ரிக்கீன்களோட நீங்கள் போராடுங்க, அவங்களோட யுத்தம் செய்ய சந்தர்ப்பம் ஏற்பட்ட முதல்ல அம்வால் பொருள்களை கொண்டு, அடுத்து உயிர்களை கொண்டு, அப்புறம் நாவை கொண்டு என்று சொல்கிறாங்க. அப்போ அங்கேயும் அம்வால் முற்படுத்தப்பட்டிருக்கின்றது. பொருள்களை கொண்டு அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிக்கிறது, ஈடுபடுத்துறது, நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்துறது அல்லாஹ்வும் ரசூலும் பல இடங்களில் முற்படுத்தி சொல்லிக்கின்றார்கள். அதே மாதிரி சதக்கா இருக்கிறதே, சதக்கா கொடுக்கக்கூடியவர்களுடைய அந்தஸ்தை அல்லாஹ்விடத்தில் உயர்த்திவிடும். அவங்கள அலல் மனாசில், சொர்க்கத்துடைய அந்தஸ்துகளில் ஆக உயர்ந்த அந்தஸ்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்றும் ஹதீஸில் வந்திருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னம துன்யா லி அர்பாத்தி நஃபரின், துன்யா இருக்குது 4 பேருக்கு சொந்தமானது. அப்துன் ரஸகஹுல்லாஹு மாலன் வ இல்மன் ஃபஹு யத்தகி ஃபீஹி ரப்பா. ஒரு மனிதனுக்கு அல்லாஹு தாலா பொருளையும் இல்மையும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அவர் அந்த பொருளின் மூலமாக இல்மின் மூலமாக தன் ரப்பை பயப்படுகின்றார், தக்வாவோட வாழ்கிறார், நல்ல அமல்கள் செய்கிறாரு. வயசுல ஃபீஹி ரஹிமா, இதன் மூலமாக அந்த தன்னுடைய சொத்து செல்வங்களை கொண்டு உறவுகளை சேர்ந்து வாழ்கிறார், உறவினருடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறார். இதே மாதிரி வயஅலமு லில்லாஹி ஃபீஹி ஹக்கன், அந்த பொருள்களையும் இல்முலையும் நான் அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய ஹக் இருக்கிறது என்று அறிந்து அதை நிறைவேற்றுகிறார். ஃபஹுவ பி அஃதலில் மனாசில், இது ஆக உயர்ந்த அந்தஸ்து என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது திர்மிதி ரிவாயத்தில் வந்திருக்கின்றது. அப்போ இதன் மூலமாக அமல்களில் ஆக உயர்ந்தது. இதே மாதிரி சதக்கா மனிதனை உயர்ந்த அந்தஸ்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்ற விஷயத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸில் சொல்லியிருக்கிறார்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய நாட்களை முடியுமான மாதிரி சதக்காவுடைய சிறப்பு சந்தமாக ஞாபகப்படுத்தப்படும். சதக்கா என்பது எல்லையற்ற நிறைய பல பலன்களையும் சிறப்புகளையும் உயர்வுகளையும் கொண்ட ஒரு அமல் தான் சதக்கா. இதில் நாங்கள் கஞ்சத்தனம் கொடுக்கக்கூடாது, கஞ்சத்தனம் செய்யக்கூடாது. இது நாங்கள் எதையுமே உலகத்துக்கு எடுத்துகிட்டு வரவில்லை, எதையும் நாங்கள் எடுத்துகிட்டு போக போகிறதும் இல்லை. நாங்கள் செய்யக்கூடிய சதக்காக்கள் எங்களுடைய சொத்துக்களை உலகத்திலிருந்து மறுமைக்காக வேண்டி முன்கூட்டியே அனுப்பி வைக்கக்கூடிய அமல் தான் சதக்கா. அதனால் நாங்கள் சந்தோஷமாக உள்ளத்தால் விரும்பி நாங்கள் கொடுக்கணும். அதன் மூலமாக அல்லாஹ் தஆலா சந்தோஷப்படுவான், பல மடங்காக்கி எல்லாம் திருப்பி தருவான். அல்லாஹ் எங்கள் அனைவரையும் அவனுடைய விரும்பக்கூடிய வழிகளில் பொருளை செலவழிக்கக்கூடியவர்களாகவும் ஹலாலான வழியில் சம்பாதிக்கக்கூடியவர்களாக ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.